பிடிக்கும், சின்ன வயசுல இருந்தே பிடிக்கும், அதனால பார்க்க வந்துட்டோம். ஆமா, எனக்கு இன்னைக்கு காலேஜ்ல எக்ஸாம் இருக்கு. எனக்கு அவங்க முக்கியமா இவங்க முன்னாடி எனக்கு எக்ஸாமை விட படிப்பை விட இவங்க தான் முக்கியம்ட்டு நான் வந்துட்டேன்.
ஏன் அந்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸாமோட இல்ல எக்ஸாமோட தளபதி உங்களுக்கு டிவில கூட பார்க்கலாம் இல்லையா?
அது பிடிக்கும். அதுதான், அது நேர்ல பாக்குற மாதிரி வருமாங்கண்ணா, அதனால வந்துட்டோம்.
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட். இவங்க அதை தூக்கிட்டு சுத்துறதுக்கு கஷ்டப்பட்டு சுத்திட்டு இருக்கு பூமி. எதுக்கு இவங்க?
எந்த கட்சியா அந்த தற்கொலை யாருங்க? அவங்க தற்கொலை, அவங்க அப்பன் தற்கொலை, அவன் தற்கொலை. எங்க எங்க அதுக்கு தற்கொலை ஆகணும்? அவன் தான் தற்கொலை. என்ன?
ஆனா இந்த மைக் யூஸ் பண்ணுங்க. ஆனா இந்த மைக் யூஸ் பண்ணுங்க.
யோ செங்கோட்டையா, இந்தாயா உன் நிலைமை எப்படி இருக்குது? மானங்கெட்டு பொழப்பு பொழைச்சிருந்தாலும் நீ அதிமுகலே பொழைச்சிடலாமேயா. இங்க வந்து ஈழங்கெட்டு போயிருக்க. டூ, உன்னோட எட்டு குத்துக்கு இளையவன் அந்த விஜய். கேவலம் அந்த மைக்கை தொட்டதுக்கு அது தலைவர் பேசுற மைக்கு இந்த இதுல பேசுன்னு சொல்லி உன்னை அனுப்பிச்சு விடுறானுங்க. கூச்சமே இல்ல. ஆ, அப்படி ஒரு ஈனங்கெட்ட பொழப்பு நீ பொழைச்சே ஆகணுமா அந்த கட்சியில போயிட்டு? சோத்தை தானே திங்கிற, இல்ல வேற யாராவது தின்றியா? ஃபுல்லு எல்லாரும் கடைசி காலத்துல மானத்தோட வாழணும்னு நினைப்பாங்க. நீ மானம்னா என்னன்னே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கியா? உன்னா என்னையா சொல்றது? போ, அதான் சகுனி கூட்டத்துக்கு மாட்டிக்கிட்டியே. அப்புறம் என்ன? இதுக்கு அப்புறம் நீ இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன?
தம்பி கீழே இறங்கு. தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா, கீழே இறங்குப்பா. நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.
விஜய் நான் ரொம்ப வெகுளிடா. ஏண்டா ஒருத்தர் ஸ்பீக்கர் மேல நின்னு மூடிட்டுன்னு சொல்றாரு, ஆனா அத முத்தம் கொடுக்கறதா நினைச்சிட்டாரு.
இன்னைக்கு தவெக கூட்டத்துல பாஜகவை பத்தி மூணு பேர் வாயே திறக்கல. ஒருத்தர் நிர்மல்குமார், இன்னொன்னு புஸ்ஸி ஆனந்த், இன்னொன்னு ஆதவர்ஜுனா. இவங்க மூணு பேர் வாயில இருந்தும் பாஜக எதிராக ஒரு வார்த்தை கூட வராது. ஏன் தெரியுமா? இவங்க மூணு பேர் மேலதான் சிபிஐ கேஸ் இருக்கு. சிபிஐ கேஸ் இருந்து எங்க நமக்கு பிரச்சனை வந்துமோன்னு பயத்துல இவங்க மூணு பேரும் பாஜக பத்தி பேசவே இல்லை. இப்பவுமே இப்படி இருக்கீங்களே, நாளைக்கு உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வச்சு உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கொடுத்தா அப்படி போய் பாஜக காலில் விழுந்துட மாட்டீங்க? அதிமுகவும் எடப்பாடியும் எவ்வளவு அழகா பாஜக காலில் விழுறாங்களோ அதை விட அருமையா நீங்க போய் காலில் விழுவீங்க. நீங்களா தயவு செஞ்சு ஓட்டு கேட்டு வராதீங்க. அரசியல் கட்சியை கலைச்சிட்டு வீட்டுக்கு போயிருங்க.
மாவட்ட செயலாளர் அண்ணன் மதன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பரிந்துரை செய்த எஸ் டி ஆர் சாமுவேல்ராஜ் மாவட்ட செயலாளர் தூத்துக்குடி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓட்டப்பிடாரம் கிழக்கு ஒன்றிய செயலாளராக நியமனம் செய்த தளபதி விஜய் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி. பரிந்துரை செய்த மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் நன்றி நன்றி. ஒன்றிய பணியை செய்ய காத்துக் கொண்டிருக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
உங்க கட்சியோட கொள்கை தான் என்ன? கைய கடிக்கிறது, கரண்ட் கம்பத்தை பிடிக்கிறது, மரத்துக்கு மரம் தாவறது, இதை விட முக்கியம் லாஜிக்கே இல்லாம பேசுறது. இதுதாங்க எங்க கொள்கை.
ஒரு ஊரே சுடுகாடு அழிச்சானே அணிலோடு அவன் தானே குணநாயகன். புது சிக்கல் இல்லாம ஒரு கூட்டம் நடக்காது, அவன் வந்தா வந்தவன்.
சாட்டை, அது ஓட்டை, அது சேட்டை, அது வேட்டை அப்படின்னு ரைமிங்கா பேசுறத நினைச்சுக்கிட்டு
எதுவுமே தெரியாது. சரியான மலுமட்ட தாய். இந்த கிரிஞ்சுனாலே என்னன்னு தெரியாது அவனுக்கு. கிரிஞ்சுன்னு என்னன்னே தெரியாம கிரிஞ்சு பண்ணிட்டு இருப்பான். அவனை பிடிச்சி ரோஸ்ட் பண்றீங்க, நானே ரோஸ்ட் பண்ணிக்கிறேன்டா.
நாம கேட்ட கேள்விக்கு எதுவுமே பதில் சொல்லாம அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காரு நாலு கட்சி சம்பத்து.
ஐயோ, இவனுங்களோடலாம் அடுத்த மூணு மாசம் எப்படி சமாளிக்க போறேனே தெரியல.
அவருக்கு கட்சியில சேர்ந்த உடனே பரப்புரை செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்க.
பெரிய விஷயம்.
பொதுவா எல்லா கட்சியிலையும் கொள்கை பரப்பு செயலாளர் பதவி கொடுப்பாங்க, நீங்க என்ன பரப்புரை செயலாளர்னு மட்டும் கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்டிருக்காங்க.
மாட்டான், அது என்னன்னே சொல்ல மாட்டான். கடைசி
என்னங்கிறத தேடி கண்டுபிடிச்சு நீங்க நமக்கு சொல்லி கொடுத்து
சொல்ல மாட்டான்டா அவன், அவனுக்கு தெரியாதுடா.
கொள்கைன்னு ஒண்ணு இருந்தா கொள்கை செயலர் கொடுப்போம், இங்க கொள்கைன்னு ஒண்ணு இல்ல, அதனால வெறும் பரப்புரை செயலாளர் அப்படின்னு இருக்காங்க.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
நான் தான் இல்ல இல்லன்னு தானே சொன்னேன், நீ தானே வம்பா விரட்டி வந்து பைக்குள்ள இறங்கி எல்லாம் பாக்குறீங்க.
சரிடா, எதடா பரப்புதுன்னு ஒரு கேட்டிருக்காரு. எதையாவது யா பரப்புயா, போயா, இருக்கிறத பரப்பு அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க.
சார் ஒரு கேன.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க? நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
சரி, எதையாவது பரப்புவோம் அப்படின்னு சொல்லி பரப்புறது கிளம்பியிருக்காரு இந்த பலவற்றை.
எங்க ராஜா ஆழம் தெரியாம காலை விட்டுமோ?
எனக்கு அப்படித்தான் தோணுது ராஜா.
பலவற்றனா தப்பா எடுத்துக்காதீங்க. பல பட்டறைகளில் திமுக, மதிமுக, அதிமுக, சசிகலா, டிடிவி, அப்புறம் திராவிட கழகம், திருப்பி தாவேக்கான பல பட்டறைகள்ல இவர் பயின்று வந்ததுனால இவர் பலவற்ற அப்படின்னு அழைப்பார், அழைக்கலாம் அவரை.
டேய் நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்டா.
எந்த திமுக இருந்து மதிமுக போய், மதிமுக இருந்து அதிமுக போய், அதிமுக இருந்து அமமுக போய், அமமுக இருந்து திருப்பி திமுகவுக்கு போனார்.
தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா? நல்லா உட்கார்ந்த இடத்துலயே நீங்க எல்லாம் ஒரு முதலாளி, நான் ஒரு தொழிலாளி.
திமுக நேரடியா சேராம நான் எங்க சேர்ந்தேன்? நான் நேரா திமுகவுக்கு போனேன், திமுக இருந்து மதிமுக போனேன், மதிமுக இருந்து அதிமுக தானே போனேன். நான் எந்த கட்சியிலையும் மாறலையே, நான் இங்க மாறினேன், நான் விலகி இருந்தேன், இப்ப சேர்ந்து இருக்கேன். இதுக்கு பேர் என்ன?
இதெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாளுக்கு எல்லாரும் வாழ்த்து சொன்னாங்க. திமுகவின் கழக பேச்சாளர்களோ கூட இந்த அளவுக்கு உதயநிதி ஸ்டாலினை வாழ்த்தலைங்க. நாஞ்சில் சம்பத் போய் வாழ்த்திருக்காரு. இதுக்கு பேர் என்ன? அவர் வாழ்த்துறாரு.
அவன் எங்களுக்கு உதயநிதி என்கிற வடிவத்தில் கிடைத்திருக்கிறார். உப்பை விட எளியவன், காற்றை விட லேசானவன், மழை நீரை போல புனிதமானவன், தாய்ப்பாலை போல கலப்படமில்லாதவன். அந்த தம்பிக்கு இன்றைக்கு பிறந்த நாள். அவனுக்கு நான் பல்லாண்டு பாடுகிறேன். குயில்களே கூவுங்கள், எங்கள் தம்பிக்கு பிறந்த நாள்.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி ஜால்ரால. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் நாலு தடவை இன்னைக்கு ஜால்ரா போட்டான், நானும் பொண்ணும் இல்ல.
ஆத்தாடி.
தனக்கு பக்கபலமா இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுறாரு. இந்த விஜய் உங்க விஜய், உங்களுக்கான விஜய், உங்களுக்காக மட்டுமே இருக்கிற விஜய், உங்க கூட நிக்க, உங்களுக்காக நிக்க, உண்மையா நிக்க, உணர்வோட நிக்க, உறுதியா நிக்க, உங்க கூட பேச, உங்களுக்காக பேச, உண்மையா பேச, உணர்வோட பேச, உறுதியா பேச, உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஜய் நான் வர. இப்படியா ஹார்ட் டு ஹார்ட் யதார்த்தமா பேசிய பழகிட்டோம். ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிடுவேன், அப்புறம் அதை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம். அதனால என்ன மனசார நேசிக்கிற கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
விஜய்க்கு யார் ஓட்டு போடுவாங்கன்னா அந்த என்டிடிவி ரிப்போர்ட்டர் மேல அந்த தோலை துண்டா போடுவான், அந்த தம்பி தான் போடுவான். சன் டிவில துப்பாக்கியோ கத்தியோ கரெக்டா இறக்குனாங்கன்னா அதை முடிச்சுட்டு போகணும்னு சொல்றதுக்குள்ள ஓட்டு முடிஞ்சிடும், உட்காந்துருவான் அங்கே. அது அந்த பையனுடைய அறிவு வளர்ச்சியை பார்க்கும்போது சுறாவே போதும், அவனுக்கு சுறா போதும். இல்ல நாஞ்சில் சம்பத்து போனது அங்க ஒரு இமேஜ் தான், ஏன்னா பேசுறதுக்கே ஆள் கிடையாது. தெரியுமாடா மதுரையில பாண்டிய மன்னன் அவையில கண்ணகி நீதி கேட்டப்பங்கிறப்ப ஒருத்தன் வந்து இடியா போ அப்படின்றான். அது ஒரு இது போவாங்க.
ஆட்டத்தை பாத்தீங்களா?
அங்க வர சாமி பிடிச்சிட்டு ஓடியா, புடிக்க புடிக்க.
பண்ணுவாங்க, முடிஞ்சதை பண்ணிட்டோம். ஆனா எல்லாரும் ஓட்டு போட்டுருங்க.
நம்ம டிவிக்கே தான் எப்பயுமே ஜெயிக்கும். நம்ம இது இடியாப்பம்.
சீறி எழுந்து சிகரத்தை தொட்ட சிவகாசியே, வெற்றிகளை சொல்லி எடுத்த கிண்ணியே. வெற்றிகளை சொல்லி எடுத்த கிண்ணியே.
தவெக கொள்கை பரப்பு செயலாளர் அருண்ராஜ் வந்து புசியான் மேலே கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கிறாரு. அதாவது அவர் புதுச்சேரி கூட்டத்துக்கு பாஸ் கொண்டு போலையா, அதனால புசி ஆனந்துக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஆனா இவர் நம்பரை பார்த்துட்டு புசி ஆனந்த் எடுக்கலையா. விஜய் சார் கூட டெய்லி பேசுற எனக்கே இந்த நிலைமையா அப்படின்னு தவெக மாவட்ட செயலாளர் கூட்டத்துல கேட்டிருக்காரு. அவர் சொல்றது உண்மைதான். விஜய் கிட்ட யாராச்சும் நெருங்கினா புசி ஆனந்துக்கு பிடிக்காது. உடனே அவனை வந்து எப்படியாச்சும் டம்மி பண்ணலாமா, அவனை அழிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பானுங்க. இவனுக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சு அது ரெண்டு வருஷம் ஓட்டுறதுக்குள்ள இவனுக்குள்ள இவ்வளவு பிரச்சனை. இதுல இவனுங்க வந்து மக்களோட பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாங்களா? இந்த பிரச்சனையவே விஜய் தீர்த்து வைக்க மாட்டாரு. இதை பார்த்துட்டே விஜய் கண்டும் காணாத மாதிரி தான் இருப்பாரு. இவர் வந்து மேடைக்கு மேடை ஏறி மக்கள் பிரச்சனை தீர்த்து வைப்பான்னு கதை சொல்லிட்டு இருக்காரு. முதல்ல சொந்த கட்சியில் நடக்கிற பிரச்சனையை சரி பண்ணுங்க விஜய் சார்.